ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஜனநாயகன் படத்தில் வில்லன் கேரக்டர் பண்ணுற பாபி தியோல் அவர்கள் வந்து ரீசெண்டாக இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் வந்து தளபதி பற்றி ஜனநாயகன் பற்றியும் ஷேர் பண்ணியிருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, தளபதி ஒரு மேசிவான ஸ்டார், பிக்கஸ்ட் ஸ்டார், அப்படி ஒரு ஸ்டார்டம் அவருக்கு இருக்குது. அவர் கூட நடித்தது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு இதுதான் லாஸ்ட் ஃபிலிம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பாலிடிக்ஸில் வந்து என்டர் பண்ணுறதுனால இந்த ஃபிலிமை வந்து ரொம்பவே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃபிலிம் வந்து பயங்கர பெருசாக பண்ணிகிட்டு இருக்காங்க. பிக்கஸ்ட்டு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ இதை இந்த எதிர்பார்ப்பு வந்து வேறு லெவல் சம்பவம் இந்த படம் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அவரோட ஸ்டார்டமை பார்த்து நான் மிரண்டு போயிட்டேன். ஸோ அந்தளவுக்கு ஸ்டார்டம் இருந்துச்சு. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா லைவ் லொக்கேஷனில் எங்களால் வந்து எந்த ஷூட்டிங்குமே கண்டக்ட் பண்ண முடியல. அந்தளவுக்கு நாங்கள் வந்து அதை வந்து கஷ்டப்பட்டோம். ஏன்னா அவரை பார்க்கறதுக்கு அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. ஸோ அதனால பார்த்தீங்க அப்படின்னா மோஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லைவ் செட்லேயே வந்து எடுக்க வேண்டியதாக இருந்துச்சு. எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா செட்டுக்குள்ளேயே முடிக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால வந்து அந்த அளவுக்கு ஒரு மேசிவ் ரெஸ்பான்ஸ் வந்து தளபதிக்கு இருந்துச்சு அப்படிங்கிறத அவர் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஏன்னா நாமளே நிறைய இடத்துல பார்த்தோம், அவங்க இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கம்மியான லைவ் லொக்கேஷன்ஸ் தான் எடுத்திருந்தாங்க. மித்த எல்லாமே செட்டில் தான் எடுத்தாங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து ஜனநாயகன் படம் போகுதா இல்லையா அப்படிங்கிற டவுட் மாதிரிலாம் இருந்துச்சு. அப்டேட் எதுவுமே வரல அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. லைவ் லொக்கேஷன் போகும்போது மட்டும்தான் நமக்கு அப்டேட் தெரிஞ்சு, அதுவும் வந்து எப்படி க்ரௌடு வந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ எல்லாரோட எக்ஸ்பெக்டேஷன் படி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் லைவ் லொக்கேஷன்ஸ் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வந்து இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நான் செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வந்து செட்டில் தான் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது இவர் பேசும்போது கிளியராக தெரியுது. ஸோ இவங்க ரெண்டு பேரோட காம்போவில் எப்படி வந்து அமைய போகுது படம் அப்படிங்கிற வெயிட்டிங் நல்லாவே இருக்குது. ஏன்னா இவரோட நேம் வந்து பயங்கரமாக ரீச் ஆச்சு அனிமல் படம் அப்போ. ஸோ அந்தளவுக்கு ஒரு வில்லனிசம் காட்டியிருந்தார். ஸோ இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து எப்படி வந்து காட்டியிருக்காரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் நிறையவே இருக்குது. கண்டிப்பாக இவரை வந்து ஹெச் வினோத் அவர்கள் ப்ராப்பராக யூஸ் பண்ணியிருந்தார் அப்படின்னா வில்லனிசம் வேறு லெவலில் இருக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.